என் முன்னால் அதை சொல்லுங்க. அரசு தரப்பை திணறடித்த நீதிபதி GR Swaminathan. தர்காவை விட தீபத்தூண் பழமையானது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்த தமிழக அரசு தவறியதாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை தனி நீதிபதி GR Swaminathan விசாரித்து வரும் நிலையில் மற்றொரு நீதிபதிகளிடம் இந்த வழக்கின் மேல்முறையீட்டு விசாரணையின் போது தமிழ்நாடு காவல்துறை சார்பில் ஆஜரான விகாஷ் சிங், நீதிபதி என்ன செய்கிறார் என்றே புரியவில்லை, அவர் விரைவில் அரசியலுக்கு வந்து தேர்தலில் கூட போட்டியிடலாம் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி GR Swaminathan அவர்கள் முன்னிலையில் தமிழக அரசு சார்பில் காணொலி காட்சி வழியாக மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங் ஆஜரானார். அவர் வாதிட ஆரம்பித்த போது இடைமறித்த நீதிபதி சுவாமிநாதன் முந்தைய நாள் நீதிமன்ற விசாரணையில் தன்னை பற்றி வைத்த வாதம் குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு தனக்கு தெரியவில்லை என்றார் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் விகாஸ் சிங். தான் தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக விகாஸ் சிங் முன்வைத்த வாதங்களை பற்றியே கேட்பதாகவும், இதை நான் செய்தித்தாள்களில் படித்தேன் என்றும் இப்போதும் அதை மீண்டும் சொல்லுங்களேன் என நீதிபதி சுவாமிநாதன் கூறினார். இருப்பினும் அது தொடர்பாக எந்த ஒரு கருத்தும் கூற விரும்பவில்லை என்று விகாஸ் சிங் பதிலளித்தார். இருப்பினும் நீதிபதி நேற்று இரு நீதிபதிகள் அமர்வுக்கு முன்னால் நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தைகளை இப்போது எனக்கு முன்னால் சொல்லுங்களேன் என்று மீண்டும் மீண்டும் நீதிபதி சுவாமிநாதன் கேட்க, தமிழக அரசு வழக்கறிஞர் விகாஸ் சிங் அந்த கருத்துக்களை மீண்டும் கூற மறுத்து, இல்லை, நான் விரும்பவில்லை என்று மட்டும் பதிலளித்தார். நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் விசாரணை பரபரப்பாக சென்று கொண்டிருக்கையில் மறுபக்கம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தர்கா முகப்பு புகைப்படத்தில் 1805 என பொறிக்கப்பட்ட புகைப்படம் வைரலாகி விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா முகப்பில் உள்ள கல்வெட்டில் 1805 என்று பொறிக்கப்பட்ட கல்வெட்டு புகைப்படம் இணையத்தில் பரவி வருகிறது. தீபத்தூண் தர்காவுக்கு சொந்தம் என உயர்நீதிமன்றத்தில் வாதிட்ட நிலையில் முகப்பு கல்வெட்டில் 1805 என்று உள்ள புகைப்படம் ஆதாரம் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் மத்திய தொல்லியல் துறை தரப்பில் இருந்து இதுகுறித்து சில தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சிக்கந்தர் பாதுஷா தர்கா முன்பு கல்வெட்டில் 1805ஆம் ஆண்டு என்ற குறிப்பிடப்பட்டுள்ளதன் மூலம் தர்காவின் முகப்பு கட்டிடமே 1805 தான் உருவானதாக கருத வாய்ப்புள்ளது. ஆனால் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண் பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சமணர் கால தூண் என்று தெரிவிக்கப்படும் நிலையில் தூண் தங்களுக்கு சொந்தமானது என தர்கா நிர்வாகம் எப்படி கூறுகிறது என்ற கேள்வி எழுகிறது.
அந்த புகைப்படம் உண்மையானதா எனவும் அதில் உள்ள தகவல்கள் உண்மையா என்பது குறித்தும் ஆய்வு செய்து வருகிறோம் என மத்திய தொல்லியல் துறை தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கார்த்திகை தீப விவகாரம் ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் அனல் பறந்து கொண்டிருக்க, மறுபக்கம் மத்திய தொல்லியல் துறையும் இது குறித்த ஆய்வுகளில் இறங்கி இருப்பது அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.